நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடல இல்லோம், ஏமாப்போம், பிணியறிவோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்று அன்பு வழியிலே ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்த இந்த தமிழர் மண்ணில் இன்றைக்கு அதுவும் குறிப்பாக ஆன்மீக பூமியாக திகழக்கூடிய இந்த திருவண்ணாமலையிலே மனித உரிமை எல்லை மீறலுக்காக ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பாக முன்னாள் முப்படை இராணுவ வீரர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் குறிப்பா கேப்டன், ராணுவ கேப்டனாக இருக்கக்கூடிய கௌதம் ராஜேந்திரன் அண்ணா, ராணுவ வீரராக இருக்கக்கூடிய தம்பி பிரகாஷ் அவர்கள், இன்னும் எண்ணற்ற இங்க இருக்கக்கூடிய ராணுவ முன்னாள் ராணுவ வீரர்கள் இந்த களத்தை வலிமையாக இந்த இடத்துல நிறுத்தி இருக்காங்க. உண்மையில் இது திமுகவிற்கு பெரிய அடியை கொடுக்க போகிறது என்பதற்கான ஒரு முன்னுதாரணமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். அதுல குறிப்பாக இன்னும் சொல்ல போனா தேசிய முன்னாள் படை வீரர் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் லயன் சுரேஷ் பாபு தான் முதன் முதலில் சென்னையில வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. அவருக்கு நம்முடைய நன்றியை நம்ம தெரிவித்துக் கொள்வோம். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ வீரர்களாகட்டும், இன்றைக்கும் பணியில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களாகட்டும் ஒரு ப- சிறந்த பதிவை செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த திருப்பூர் நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணன் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக என்னை களத்தில் நிறுத்தி இருந்தார். அப்பொழுது வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டு வருகிறது. அதுல ராணுவ வீரர்கள் தனிப்பட்ட அஞ்சல் வாக்குகளை செலுத்துவார்கள். அதில் எல்லாம் எண்ணி முடித்து மற்ற கட்சிகள் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி எல்லாரும் அமைதியாக இருக்கிறார்கள். நான் தள்ளிதான் நிக்கிறேன். ஆனால் அங்கிருந்து குரல் வருகிறது, ராணுவ வீரர்கள் அத்தனை பேரும் நாம் தமிழர் கட்சி seeman அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். உண்மையில் நான் புல்லரித்து போனேன். இது அண்ணன் seeman அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அல்ல, இந்த மண்ணில் தமிழ் தேசிய இனத்திற்கு கிடைத்த வெற்றியாக முதல் பதிவை செய்த, இன்றைக்கும் பணி செய்து கொண்டிருக்கின்ற முன்னாள் ராணுவ வீரர்கள் அனைவருக்கும் இந்த திருவண்ணாமலை மண்ணிலே நின்று நான் நன்றியை சொல்வதில் உண்மையில் நான் பெருமை அடைகின்றேன். ஒரு போரின் வெற்றியை தீர்மானிப்பது ஆள் பலமோ ஆயுத பலமோ அல்ல, அசைக்க முடியாத நம்பிக்கையும் மன உறுதியுமே போரின் வெற்றியை தீர்மானிக்கும் குணாதிசயங்கள் என்கிறார் தமிழேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அப்படித்தான் அந்த லட்சிய உறுதியோடு இந்த நாட்டை நேசித்துத்தான் ராணுவ வீரர்கள் அந்த களத்திலே உறுதி எடுக்கின்றார்கள், அந்த பணியை செய்கிறார்கள். பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணி என்ப இந்நாட்டிற்கு ஐந்து என்பார் வள்ளுவர். அதுல பிணி இல்லாத நாடாக இருக்கணும், நோய் இல்லாத நாடு, செல்வம் நிறைந்த நாடு, விளைச்சல் நிறைந்திருக்கணும்.
அதனால் இன்ப வாழ்வு கிடைக்கணும். அடுத்ததாக சொல்வார் ஐந்தாவதாக ஏமம், பாதுகாப்பு. இந்த நாட்டிற்கு பாதுகாப்பு மிக மிக முக்கியம். இதோ வாகனத்துல, இருசக்கர வாகனத்துல போற என் தங்கச்சி, குழந்தை கொண்டு போற தங்கச்சியா இருக்கட்டும், இந்த மண்ணில் நிம்மதியாக உறங்குகின்ற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு என்பது முக்கியம். அந்த பாதுகாப்பை மன நிறைவோடு ஏற்று எல்லாரும் இன்புற்று இருக்கணும், அதற்காக நான் இதை ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற லட்சியத்தோடு ஏற்று நிற்பவர்கள் தான் இந்த ராணுவ வீரர்கள். அவர்களுக்கு நாம் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம். அப்படி லட்சிய உறுதியோடு ஏற்று நிற்கக்கூடிய இந்த ராணுவ வீரர்களுக்கு இன்றைக்கு இந்த மண்ணில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? எனக்கு முன்னால் பேசிய நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் பாதுகாப்பு படை பாசறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தம்பி பூமிநாதன் அவர்கள், ஆனால் அமுல்ராஜ் அவர்களுக்கு நடந்த சிக்கலை மட்டுமல்ல, முழுமையாக ராணுவ வீரர்களுக்கான சிக்கலை எல்லாமே எடுத்து சொன்னாங்க, நடந்தது எல்லாமே. நான் இவர்களிடம் கேட்பது என்ன என்றால், இந்த அதாவது அம்பு வந்து நம்ம வந்து பேசுறோம், அது வந்து காவல்துறையா இருக்கு. ஆனா எய்தவர்கள் யார் என்பதையும் நாம் கவனத்துல எடுத்துக்கணும். எய்தவன் இருக்க அம்பை நோவதேன் என்று ஒரு பழமொழி சொல்வாங்க. ஆனால் இங்க முழுக்க முழுக்க இன்னும் சொல்ல போனால் நான் காவல்துறையை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பொண்ணா நிக்கிறேன். ஏனென்றால் நான் சிறு வயதில் இருந்தே காவல்துறைக்கு போக வேண்டும் என்ற ஆசையோடு நின்ற பெண். ஆனால் அதற்கான சூழல் அமையவில்லை. ஆனால் எந்த இடத்திலையுமே நான் காவல்துறையை இம்மி அளவு கூட காக்கி சட்டை அணிந்த வீரர்களை நான் குறை சொன்னதே கிடையாது இதுவரைக்கும். ஆனால் முதல் முறையாக இந்த காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏனால் அவர்கள் செய்த செயல் ஒட்டுமொத்த காவல்துறைக்கு மட்டுமல்ல, அத்தனை அதிகாரிகளுக்குமே ஒரு இழிவான ஒரு செயலை செய்திருக்கிறார். நீங்கள் ஏதோ ஒரு வன்மத்தை மனதில் வைத்துக் கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு ஏவலுக்கு கட்டுப்பட்டு ஒரு பெரும் கொடுமை இந்த மண்ணில் நிகழ்த்தி இருக்கீங்க. உண்மையில் அண்ணன் ராணுவ வீரர் அமுல்ராஜ் அவர்கள் மிக ஒரு கண்ணியமானவர். அதை எங்களுடைய அன்னி கயல்விழி அவர்கள் மிக தெளிவாக பதிவு செய்தாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கும்போது அவர்களுக்கு தான் தெரியும் அவர் எப்படிப்பட்டவர், பண்பாளர், மிகச்சிறந்த உண்மைவாதி, நேர்மையானவர். அது வந்து அவருடைய மனைவி பேட்டியின் போதே சொல்லியிருப்பாங்க. அமல்ராஜ் அண்ணனுடைய மனைவி மிக தெளிவாக ஒரு ஆசிரியராக இருப்பவர் பதிவு செய்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவர்களை நடத்திய விதம் மிகவும் வேதனைக்குரியது. இந்த மண்ணில நாங்கள் இவ்வளவு தூரம் இருந்தும் நீங்க இப்படி ஒரு வேலை செய்திருக்கிறீங்க. எனக்கு முன்னால் பேசிய தம்பிகள் கேட்டது போல எல்லாருடைய அந்த வாசலும் பூட்டப்பட்டு தான் இருக்கும். முக்கியமா அரசியல்வாதிகளுடைய அரசியல்வாதிகளுடைய வாசல்கள், வீட்டு வாசல்கள். ஆனால் அண்ணன் செந்தமிழன் seeman அவருடைய வாசல் மட்டும் திறக்கப்பட்டே தான் இருக்கும். அவர் இன்றைக்கு அந்த காவல் பணி ஏற்றிருக்கிறார் என்றால் அவர் அண்ணனை அன்பு கொண்டு நேசிப்பதனுடைய விளைவாகத்தான் அங்க ஒரு முன்னாள் வீரராக அங்க ஒரு நிற்கிறார். ஆனால் நீங்கள் திறந்து கொண்டு போய் என்ன வேலை பண்றீங்க? பெரும் கேவலமான ஒரு வேலையை செய்திருக்கீங்க. அதை நாங்க வன்மையாக கட்டி கண்டிக்கிறோம். காவல் ஆய்வாளர் பிரவீன், இந்த மண்ணில் இனிமேல் அந்த காக்கி சட்டை போடுவதற்கு உங்களுக்கு தகுதியே இல்லை.
இதை வந்து நீங்க என்ன பண்ணணும், உடனடியாக சட்டத்தின் மூலமாக அவருக்கு அந்த பணியிலிருந்து நீக்கம் செய்யணும். என்றைக்குமே அந்த காவலர் பணியை நினைக்கவே கூடாதுங்கிற ஒரு இடத்துக்கு வரணுங்கிறத நாங்க பதிவு செய்யறோம். அது மட்டும் அல்ல, இன்றைக்கு இத்தனை கட்சிகள் இருக்கும் பொழுது ராணுவ வீரர்களை மதிப்பதற்கு இந்த மண்ணிலே ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். ஏன் அண்ணன் seeman அவர்கள் மட்டும் இவ்வளவு அன்பும் பாசமும் நேசமும் வைத்து அவர்களுடைய உரிமைக்காக அவர்களோட நிற்கிறார் என்பது நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அது வேறு ஒன்றுமல்ல, ஒன்று நான் போரில் செத்திருக்க வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய இலக்கில் வென்றிருக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லாமல் என்னை எப்படி மாவீரன் என்று அழைக்க முடியும் என்று அடக்கமாக சொன்ன பண்பாளன், நான் என்னுடைய தமிழீழ இலக்கிலிருந்து பின்வாங்கினால் என்னுடைய பாதுகாவலனை என்னை சுட்டுக் கொல்லலாம் என்று பகிரங்கமாக வெளியிட்டவர் யார்? இத பதிவு செய்யறவங்க யாரு தெரியுங்களா? முன்னாள் இந்திய ராணுவத்தினுடைய உளவுத்துறை அதிகாரிகளாக இருந்தவர்கள் தங்களுடைய குறிப்பேட்டிலே பதிவு செய்கிறார்கள் என்றால் எதிரிக்கும் இவர் நேர்மை பிடிக்கும். உலக ராணுவமே இன்றைக்கு அவருடைய வீரத்தை படித்துக் கொண்டிருக்கின்றது. அவர்தான் தமிழ் தேசிய இனத்தின் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த தலைவரினுடைய லட்சியத்தை ஏற்று அண்ணன் seeman அவர்கள் இந்த களத்திலே நிற்பதனால் ராணுவ வீரர்களை மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையும் உயிர்மை நேயவாதியாக நின்று இங்கு நேசிக்கிறார். இதையெல்லாம் புரியாமல் இன்றைக்கு திமுக வந்து எப்படியேனும் இதுவரை இருந்தது போல இந்த நாம் தமிழரையும் அழித்து விடலாம் என்று ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன அவதூறுகள் வேலைகள் செய்தாலும், எவ்வளவு வன்மத்தை மனதிலே வைத்துக் கொண்டு செய்தாலும் அத்தனையும் உங்களையே தாக்குகின்ற அதாவது அம்பாகத்தான் மாறுகிறது என்பதை என்னுடைய மக்கள் புரிந்து கொண்டார்கள். உண்மையில் ராணுவ வீரர்கள் இந்த நாட்டை எப்படி நேசிக்கிறார்களோ, இந்த மண்ணை எப்படி நேசிக்கிறார்களோ, மொழியை எப்படி நேசிக்கிறார்களோ, அதே போலத்தான் துப்பாக்கியையும் நேசிப்பவர்கள். அவர்கள் முதல் முதலாக அந்த துவக்கை கையில் பிடிக்கும் பொழுது இதிலிருந்து வருகின்ற தோட்டா, அதாவது அந்த குண்டு வந்து எதற்காக இருக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருப்பவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட அந்த ராணுவ வீரர்கள் தங்களுடைய பணியில் இருந்து ஓய்வு பெறும் பொழுது அவர்களுக்கு முக்கியத்துவம், சிறப்பு, பெருமை, அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு சிலருக்காக அந்த துவக்குக்கான உரிமம் கொடுக்கப்படுகிறது. உண்மையில் சொல்ல போனால் இந்த தாக்கும் பொழுதே எனக்கு முன்னால பேசுறவங்க சொல்லும் போது திருப்பி அவர்கள் அவர் சுடுவதற்கான உரிமையாகத்தான் அந்த உரிமம் பெற்ற துவக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் அதை ஒருபோதும் பயன்படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் தான் அவரை மிக கேவலமான ஒரு வன்மத்தோடு ஒரு கையாண்டு இருக்கின்றீர்கள் என்பது எங்களுக்கு பெரும் வேதனை தான். இன்னும் சொல்ல போனால் அவர் திருப்பி ஒரே ஒரு கையில முறுக்கி பிடிச்சிருந்தா நீங்க மூணு பேர் அந்த இடத்துல நின்றுக்க முடியாது.
ஆனால் அவர் அதையும் தாண்டி ஒரு பண்போடு நின்றிருக்கிறார் என்றால் அவருக்கு இந்த இந்திய ராணுவம் கற்று கற்றுக் கொடுத்த அந்த பாடம்தான் அவரை மீண்டும் இந்த களத்திலே நிற்க வைத்திருக்கிறது. என் அன்பு சொந்தங்கள், அங்காங்க இருக்கக்கூடிய தங்கச்சிங்க, தம்பிங்க, அண்ணன்கள் எல்லாரும் கேட்கிறீங்க. நான் எப்பொழுதுமே சொல்வேன், நீங்கள் யாருமே பார்வையாளர்கள் அல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய பங்கேற்பவர்களாக மாறணும்னு சொல்றேன். ஏனென்றால் இன்றைக்கு ஒவ்வொரு சிக்கலும், பெண்களுக்கு நடக்கின்ற பாலியல் கொடுமையாகட்டும், திருட்டு நடக்கிறதாகட்டும், கொலை கொள்ளையாகட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய பசி பஞ்சம், சாதி ஏற்றது அனைத்திற்கும் யார் காரணம், மூல காரணம் என்றால் இன்றைக்கு இந்த தமிழக மண்ணிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம் என்பதை நான் தெளிவாக சொல்வேன். உண்மையில் அவர்கள் தான் இன்றைக்கு காவல்துறையாகட்டும் மற்ற துறைகள் இருப்பவர்களை எல்லாம் இப்படி ஒரு கொடுமையான வேலையை செய்வதற்காக நகர்த்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் காவலர்கள் பெரும்பாலானவர்கள் தாங்கள் என்ன நோக்கத்திற்காக வந்தார்களோ அவர்கள் அந்த வேலையை இந்த மண்ணில் செய்ய முடியாத அளவிற்கு இந்த திமுக ஒரு அராஜகத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்ல முடியாது, அதிகாரம் வலிமையானது, அது வந்து இந்த திமுக அரசு கிட்ட இருக்கு. ஆகவே என்ன செய்யுது அப்படின்னா அதை தங்களுக்காக பயன்படுத்தி கொள்கிறது. ஆகவேதான் தாங்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை யாருக்கு மேல ஏவணுமோ அதற்கு இவர்கள் அமைதியாக இருந்து கொள்கிறார்கள். காவல்துறையின் மூலமாக செய்கிறார்கள். அதில் பெரும்பாலான காவல்துறைகள் உண்மையில் இதை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த காவல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய பிரவீன் ராஜேஷ் அவர்கள் பெரும் இழுக்கை செய்திருக்கிறார் என்பதை மீண்டும் மீண்டும் நான் இந்த இடத்துல நான் பதிவு செய்து கொண்டேதான் இருப்பேன். ராணுவ வீரர்கள் காக்கப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். ஒருவேளை நான் இறந்து விட்டால் நான் வாங்கிய பதக்கங்களை என் நெஞ்சில் பதியுங்கள். அம்மா, என்னால் முடிந்த அளவுக்கு நாட்டுக்கான நலனை செய்து விட்டேன். அப்பா, இனிமேல் தான் நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். தம்பி, நன்றாக படி. நான் இதுவரை உனக்கு கொடுத்த பைக்கை நீ நிரந்தரமாக அந்த வாகனத்தை நீயே வைத்துக்கொள். தங்கச்சி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருபோதும் கலங்காதே. இந்திய தேசமே அழாதே. நான் ராணுவ வீரன், ஏனென்றால் நாங்கள் இறப்பதற்காகவே பிறந்தவர்கள் என்று ஒரு ராணுவ வீரன் ஒரு கவிதையை பதிவு செய்திருக்கிறார். உண்மையில் இந்த ராணுவ வீரன் அவர் தன்னுடைய நெஞ்சில் நினைத்தது ஒவ்வொரு ராணுவ வீரனும் சொன்னதாகத்தான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த பெருமை மிக்க ராணுவ வீரர்கள் இன்றைக்கு இந்த மண்ணிலே வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எந்த நோக்கத்திற்காக நிற்கிறார்களோ அந்த நோக்கத்தை செய்ய முடியாமல் வன்மத்தை, அக்கிரமத்தை, அநியாயத்தை ஏவுவதாக திமுக அரசு இருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். கிருஷ்ணகிரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அப்போ பிரபு என்று சொல்லக்கூடிய ராணுவ வீரர் திமுக கவுன்சிலராலவே கொல்லப்பட்டார். இது பெரும் வேதனையா இல்லையா? இது மாதிரி எண்ணற்ற ராணுவ அந்த முன்னாள் படையில் இருந்தவர்கள் இங்கு வந்து பெரும் கொடுமைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது மீண்டும் நடக்கக்கூடாது. அண்ணன் seeman அவர்கள் எப்பொழுதுமே இந்த மண்ணில் ஒரு அறம் சார்ந்த ஒரு தூய்மையான அரசியல் நிகழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த களத்திலே நிற்கின்றார். அதுல குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் பாதுகாப்பு படை பாசறை இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் என்றைக்கும் பெருமையோடு வணங்கக்கூடியவர்களா இருக்காங்க. இன்றைக்கும் அவர்கள் இந்த இடத்தில் நான் அவர்களுக்கும் நன்றியை சொல்லணும். ஏனென்றால் அவர்கள் ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு ஏற்கனவே அவர்கள் அந்த பயிற்சி பெற்று வந்தவர்கள் என்பதால் இந்த இடத்தில் ஒரு நேர்த்தியாக, நேர்மையாக, உண்மையாக, பண்போடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த பாசறைக்கும் நான் என்னுடைய நன்றியை இந்த இடத்துல உரித்தாக்குகின்றேன். நீங்கள் நம்பி நில்லுங்கள் அன்பு சொந்தங்களே, மக்களே. இதோ பாருங்க, இப்ப நடந்து போறாங்க. இதோ இந்த அண்ணாமலையார் கோவிலை சுற்றி எத்தனையோ சித்தர்கள் இந்த மண்ணிலே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடத்துல இது ஒரு ஆன்மீக பூமியா இருக்கு. அந்த இடத்துல நின்னு சொல்றேன், இதுவரை நான் இந்த அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்தது கிடையாது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக நேற்று இரவு வந்துவிட்டு அந்த பதிமூன்று கல் தொலைவு மலையை நான் சுற்றி வந்தேன். உண்மையில் நான் வந்து பெருமையாக நினைக்கின்றேன். என் அன்பு சொந்தங்களே, இந்த இராணுவ படை வீரர்கள் இன்றைக்கு பெயரை தனிப்பட்டு சொன்னோம்னா எல்லாத்தையும் சொல்லணும், எல்லாருமே பெருமைக்குரியவர்கள் தான். அவர்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் என்பது இது இந்த மண்ணில் ஒரு மாற்றம் நிகழும், எல்லாரும் இன்புற்று வாழ்வதற்கான ஒரு வழி, அநியாயங்கள் அழிக்கப்படும், அதே போல தர்மம் வெல்லும், தமிழ் தேசியம் வெல்லும் என்பதற்காக ஒரு கூறாகத்தான் இந்த இடத்துல நீங்கள் இதை தொடங்கி இருக்கிறீர்கள் என்று பார்க்கின்றேன். நாம எல்லோருமே ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. மீண்டும் மீண்டும் நாம வந்து இந்த திமுக ஆட்சிக்கே அவர்களுடைய பசப்பு வார்த்தைகளை நம்பி அவர்களிடத்தை அதிகாரத்தை ஒருபோதும் கொடுக்க வேண்டாம். நாம் போற்றப்பட வேண்டியவர்கள் இராணுவ படை வீரர்கள், எல்லை காப்பு வீரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய பெற்ற குழந்தையை, கட்டிய மனைவியை, பெற்ற தாய் தந்தையரை விட்டுவிட்டு எல்லையிலே கண் துஞ்சாமல் தொடர்ந்து நம்முடைய நலனுக்காகத்தான் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் நாம் போற்றி போற்றி வணங்க வேண்டிய தெய்வங்களாக, நம்முடைய குல தெய்வங்களாகத்தான் இந்த ராணுவ வீரர்கள், எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே சத்தியத்திற்காக சாக துணிந்து விட்டால் சாதாரண மனித பிறவியும் சரித்திரம் படைக்கும் என்று சொன்னார் தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். அந்த சத்தியத்தினுடைய மகன்களாக இந்த ராணுவ எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கு பணி ஓய்வு பெற்றவர்களும் இன்றைக்கும் வந்து எந்த நோக்கத்திற்காக அந்த களத்தில் நின்றார்களோ அதே நோக்கத்தை இந்த களத்திலே செயல்படுத்துவதற்காக வலிமையான படையாக கட்டி நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நான் திமுகவிற்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், இதுவரை நீங்கள் எத்தனையோ பேரை ஏமாற்றி இருக்கலாம், ஆனால் தத்துவத்தையும் லட்சியத்தையும் ஏந்தி நிற்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களை ஒருபோதும் வீழ்த்த முடியாது. ஏனால் இயற்கையும் அறமும் அவருக்கு சாட்சியாக நிற்கிறது. அவர்களுக்கு எப்படி இந்த எல்லையை பாதுகாத்த ராணுவ வீரர்கள் என்றார்களோ அதே போல இந்த மண்ணையும் மக்களையும் அண்ணன் அதிகாரத்திற்கு வந்து அந்த அதிகாரம் எளிய உழைக்கின்ற மக்களுக்காக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ராணுவ பாதுகாப்பு வீரர்கள் இருப்பார்கள். அதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் நாம் இந்த இடத்துல வந்து ஏதோ ராணுவ வீரர்கள்ல ஒருத்தருக்கு அண்ணன் அமல்ராஜுக்கு ஏற்பட்ட சிக்கல் என்று நாம் பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு மனித உயிர்களுக்கும் ஏற்பட்ட சிக்கலாகத்தான் நம்ம பார்க்கணும். இப்படி எந்த சிக்கல் எங்கு நடந்தாலும் நாம் ஒன்றுபட்டு நிற்கும் பொழுதுதான் எதிரிகள் வீழ்த்தப்படுவார்கள் என்று சொல்லி இந்த களத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நான் நன்றி சொல்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.